அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். மேபி புரட்டாசி மாதம் திருமண நாள் கொண்டாடுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பீங்க. இன்று பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட ஐந்தாவது நாள், அதாவது பஞ்சமி திதியோட பூஜை நடத்துறது. கந்த, அதாவது முருகனை குழந்தையா பெற்ற தாய்க்கு இன்னைக்கு வந்து பூஜை நடக்கிறது விசேஷம். ஸோ இந்த பூஜைகளில் இன்றைக்கி நீங்கள் வீடியோ போட்டிருக்கு, அது தனியாக ஷார்ட்ஸாக போட்டிருக்கு, அதை பார்த்து பலனடைங்க. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். லைக்கை லைக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இன்று மூன்று மணி அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அதை பார்த்துட்டு லைவ்ல வர விருப்பமாக இருக்குது. அது உங்களோட கையில் தான் இருக்குது. எவ்வளோ லைக்ஸ் வருதோ அந்த லைக் அளவுக்கு லை லைவ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை. புரட்டாசி மாதத்தோட ரெண்டாவது சனிக்கிழமை இது. திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி பகல் பன்னெண்டு மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் மறுநாள் காலையில் ஒன்று எட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகமும் மரண யோகமும் கலந்துருக்கு. அதாவது நைட்டுக்கு மேலே மரண யோகம் இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஒன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகுகாலம் பைரவருக்கு விளக்கு போடுற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தொம்போதுலேருந்து பன்னெண்டு இருபத்தொம்போது வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தெட்டுலேருந்து ஏழு இருபத்தெட்டு வரைக்கும். இப்போ அனுஷ நட்சத்திரத்துக்கு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் தான் அனுஷ நட்சத்திரம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நகை அணையெல்லாம் புதிய பதவி ஏற்க, புதிய துணி வாங்க, பூணூல் கல்யாணம், சாமி இடம் அமைக்க, கடன் வாங்க, கதிர இருக்க, இடத்துக்கான பூஜை க அதாவது பூமி பூஜை போடுறதுக்கான வழிபாடு செய்யறதுக்கு உகந்தது. பஞ்சமி திதியும் பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொள்வது, சாமியிடம் வேண்டுதல், திருமணம், வீட்டில் சாமி அறை அமைக்கிறது, அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் செய்யறதுக்கு பஞ்சமி திதி உகந்தது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அனுகூலம், ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு ஓய்வு, கடக ராசிக்கு விரயம், சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு நிதானம், துலாம் ராசிக்கு பயணம், விருச்சிக ராசிக்கு புகழ், தனுசு ராசிக்கு ஆலோசனை, மகர ராசிக்கு ஆக்கம், கும்பராசிக்கு ஊக்கம், மீன ராசிக்கு களிப்பு. நாளை வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. இன்னைக்கு நாலு ராசிக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்குது. முழுசாக ஜா ரா பார்க்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டமும் குழப்பமும் நிறைய இருக்குது. கவலைப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. நாளை வந்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஏதோ பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்கும். அது இல்லாமல் பேசும்போத வார்த்தைகளில் யோசித்து பேச வேண்டியது அவசியம். வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் ஈஸியான அணுகுமுறை, அதாவது ரொம்பவே ப்ரெஷர் ஏற்றிக்காமல், ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்காமல், உங்களை நீங்கள் ரொம்ப அலட்டிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ஒதுங்கி இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க, அதை இழக்கிற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டம் இல்லாத நிலை இருக்குது உங்ககிட்ட. நாளை வந்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. கொஞ்சம் உறுதியை இழக்காமல் தன்னம்பிக்கையோட இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மன வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூடான விவாதங்கள் ஏற்படலாம். இன்னைக்கு நாள் முழுக்க பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க. அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்குங்க.
உறவுல ரொம்ப அமைதியா இருக்கிறது நல்லது. துணைக்கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம்.
பணத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்து. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகள் அதிகமாக இருக்குது. விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து பொறுமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி இல்லைன்னா தொண்டைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ந்த குளிர்ச்சியான உணவு வகைகளை சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். அதிர்ஷ்டமான நேரம் காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அண்ணனாக இருக்காங்க. நாளை முழுக்க நிதானமாக கொண்டு போங்க. அதிக அளவில் பதட்டப்படாமல் நிதானமாக இருந்தால் நாள் அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம், உறுதி எல்லாமே இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லாமே தைரியமாக செய்வீங்க. உறுதியான அணுகுமுறை எல்லா விஷயத்துலையும் இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். உங்களோட இலக்குகளில் வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முன்னேற்றமும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு நிறைவாகவும் திருப்தியான மனநிலை இருக்கும். சந்தோஷமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவும் நல்லா இருக்குது. தொழிலில் வளர்ச்சியும் நல்லா இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சிறப்பாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட செயல்திறனில் நல்ல ஒரு தரத்தை பராமரிக்க நல்ல ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட உங்களோட உ மகிழ்ச்சியான உணர்வுகளை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தொணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது. வங்கி இருப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறது திருப்தியான மனநிலையாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதும் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பாகுபாடோ இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான நேரம் காலையில் பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. ஜாலியாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாள். செய்கிற செயல்களில் நல்ல பலன் கண்டு கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக இருக்குது, தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் பதட்டங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நீங்கள் நல்ல ஒரு சிறப்பான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. புதிய நண்பர்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட அவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவும் இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. குடும்பத்தில் விசேஷங்களுக்கு இல்லைனா எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற சுபகாரியங்களுக்கும் நல்ல சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்திறனில் அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். பாராட்டுகள் கிடைக்கும். வளர்ச்சிக்கு உண்ட நாள், வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்போ இல்லைனா பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான அணுகுமுறை தொணக்கூட ம நல்ல ஒரு சுமூகமான உறவை பா மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. சந்தோஷமும் இனிமையான தருணங்களுக்கும் குறைவில்லை. ஒன்றா வெளியில் போவீங்க. பசங்களோட எதிர்கால நலன் குறித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருப்தியான மனநிலையோட நாள் மகிழ்ச்சியாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே அதிகமாகவே இருக்கும். பயனுள்ள வகையில் செலவு செய்கிறதும் சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு மன உறுதி இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் ஆரோக்கியத்தில் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்டமான நேரம் கா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா நண்பர். நண்பர்கள் கூட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சில புதிய விஷயங்களையும் சில முன்னேற்றத்துக்கான வழிகளையும் தெரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயும் சிறப்பான நாளாக தான் இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு கொஞ்சம் சவாலான சூழ்நிலைகள், குடும்ப பொறுப்புகள் அதிகம், செய்யக்கூடிய ச செயல்கள் காரியங்கள் அதிகமாக இருக்குது. திட்டமிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களுக்குள்ளே ஒரு வெறுமையை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க உறுதியான போக்கை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சில பிரச்சனைகள், தடை, தாமதங்கள் இருக்குது. அதை வந்து உறுதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள யாரையும் அதிக அளவில் நம்ப வேண்டாம். குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். சூழ்நிலைகளை பார்த்து புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு பலன்கள் கிடைக்காது. அது உங்களோட வேலைகளை தவறுகள் ஏற்படவும் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படவும் காரணமாக இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. தவறுகள் ஏற்பட்டு ஒரு செ ஒரு முறை செஞ்ச வேலையை ரெ இரண்டாவது முறை செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டு தொணக்கூட கோபத்தையும் எரிச்சலையும் வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. நட்பாகவும் அனுசரித்து போகிறதும் நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு தொணக்கூட அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு லாப நஷ்டம் ரெண்டுமே இருக்குது. வரவு இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் விர விரயம் அதிகம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை கவனமாக பணத்தை கையாண்டிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. இல்லைன்னா அதிக அளவில் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் கம்மி பண்ணுங்கள். பிபி ரைஸ் ஆகாம ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கடகராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்டமான நேரம் காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அம்மாவாக இருக்காங்க. நாளை சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போனாலே பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். நிதானம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்குள்ள பாதுகாப்பு இல்லாத உணர்வும் ப பதட்டமான மனநிலையும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த ஆன்மீக ஈடுபாடு ரொம்பவே அவசியமாக தேவை. சூழ்நிலைகள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தால் பிரச்சனை ஏற்பட்டால் அப்படியே அமைதியாக போயிடுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டத்தோடையும் அவசரப்பட்டும் காரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரத்துக்கு முடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள யுக்திகளை கை மேற்கொண்டு வேலைகளை மு சிறப்பாக முடிக்கிறது கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை வேலை இழப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட்ட தேவையில்லாத கோபத்தையும் எரிச்சலையும் காமிச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோ அதிகமாகிற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. ஆனால் பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனம். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செல வரவு கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நிதானமாக செலவை கையாண்டிங்கன்னா பிரச்சனைகள் அதிகம் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம்தான். சளி சம்பந்தமான பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான நேரம் மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தாத்தா, அதாவது அப்பாவோட வயசானவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு அவங்களோட ஆதரவும் அவங்களோட ஆலோசனை கேட்டும் நாளை கொண்டு போகிறது நல்லது. பெரியவங்களோட ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாக போக வாய்ப்பு இருக்குது. நிதானமும் பொறுமையும் எல்லா விஷயத்துலையும் அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டம் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. நன் நாள் முழுக்க கொஞ்சம் சிறப்பாகவும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட போ இருக்குது. நல்ல ஆற்றலோட இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற கட்டுப்பாடும் நல்ல ஒரு செயல்பாடும் உங்களுக்கு நாளை சிறந்த நாளாக்கும். செய்கிற செயல் செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. குடும்ப குடும்பத்தோட பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உற்சாகமான நாள், வரவுக்கு இனிய நாள், சந்தோஷங்கள் நிறைவாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் மகிழ்ச்சி நல்லா இருக்கும். திருப்தியான மனநிலையோட நாளை கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் நேரத்துக்கு முடிப்பீங்க. அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்கிறனால ஈஸியாக முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேரும் பாராட்டும் வளர்ச்சியும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் சுமூகமாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர மதிப்பு மரியாதை உயரும். புரிதல் அதிகமாகும். சந்தோஷங்கள் அதிகமாகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிறப்பான நாளாக தான் இருக்குது. எதிர்கால முடிவுக்கு நலன் குறித்து முடிவெடுக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட பணத்தை பயனுள்ள வகையில் விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. அது நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் கடன் அடைச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாள் முழுக்க மனசில் நல்ல ஒரு உறுதியும் உற்சாகமும் இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை இரண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அக்காவாக இருக்காங்க. நாளை அழகாக மகிழ்ச்சியாக ஜாலியாக கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ப பொறுப்புகள்னால செய்ய வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை அதிகமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கும். அப்போ உங்களோட இலக்குகள அடைய அ நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளா இருக்கு. உங்ககிட்ட பதட்டமும், பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் கட்டுப்படுத்தி நம்பிக்கையோட செயல்படுங்க. உங்கள நீங்களே செல்ஃபா மோட்டிவேட் வச்சு பண்ணிக்கிட்டு, நாள உற்சாகமா கொண்டு போனீங்கன்னா, நல்லா பலன் தர மாதிரி இருக்கும். ம். முடிஞ்ச அளவுக்கு கு குடும்பத்துக்குள்ள பெருசா எந்த ஒரு அ பிரச்சனையும் ஆகாம பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சில விஷயங்களுக்கு விட்டு குடுத்து போங்க. சுத்தி இருக்கிறவங்கள அனுசரிச்சு போனீங்கன்னா, நாள் சுமூகமா போகும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல தடைகள் காணப்படுற மாதிரி இருக்கு. உறுதியோட இருந்தீங்கன்னா, தடைகள தவிர்த்து ந வேலைகள சிறப்பா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அ முடிஞ்ச அளவுக்கு வேலைகள உங்களோட பதட்டத்தையும், பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் வேலையில கொண்டு போய் தவறுகள் ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லது. நிதானமா திட்டமிட்டு கவனமா செய்றது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, பேசும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க சொல்றத அவங்களால புரிஞ்சுக்க வாய்ப்பில்ல. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனா பொறி அவங்களுக்கு புரியிற மாதிரி உங்களோட கருத்துக்கள தெளிவா செய் சொல்லுங்க. அவங்களோட கருத்துக்கு மதிப்பு குடுக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அமைதியா விட்டு குடுத்து போறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு அ அ பணம் வந்து போதுமானதா இல்ல, வரவு ரொம்பவே கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொறுப்புகள் காரணமா கட்டாயமான செலவுகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகள கட்டுப்படுத்தி தள்ளி போட்டீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் திருப்திகரமா இல்ல. வயிற்று பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பதட்டம் இருக்கு. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரரா இருக்காங்க. நாள அமைதியா கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நாள் முழுக்க பொறுமையும், நிதானமும், குறிப்பா சொல்லணும்னா அமைதி தேவை. எந்த ஒரு முக்கியமான முடிவும் இன்னைக்கு எடுக்காம இருக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறதோ, பைரவருக்கு விளக்கு போடுறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மனச அமைதியா வச்சுக்கோங்க. பதட்டம் இல்லாம நாள கொண்டு போறது நல்லது. அ குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளோ, சூழ்நிலைகளோ இருந்ததுன்னா, அப்படியே ஒதுங்கிட்டீங்கன்னா போதும். நீங்க நிதானமா உங்களோட செயல்கள செஞ்சீங்கன்னா, ஓரளவுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். குழப்பமான கலவையான நாளா தான் இருக்கு. நல்லதும் கெட்டதும் கலந்தா மாதிரி இருக்கு. பிரிச்சு எடுத்து நாள கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை அதிகமா தான் இருக்கும். வேலையில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமா வேலைகள செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். ம், தவறுகள் இல்லாம திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நிலுவையில வைக்காதீங்க. அது அ லேட்டா டிலே ஆக வாய்ப்பு இருக்கு. பேர் கெட வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட நட்பான அணுகுமுறைய பராமரிக்கிறது நல்லது. உறவுல மகிழ்ச்சியும், நல்லிணக்கமும் அ குறைவா இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமா இருக்கும். துணை கூட நட்பாக பேசி பழகி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இல்லை. அதிகரிக்கிற பொறுப்புகள் காரணமாக சமா க செலவுகளை க சமாளிக்கிறது ரொம்பவே கடினமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்க. வரவுகளை கணக்கிடுங்க. செலவுகளை கணக்கிட்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். பிரார்த்தனை மூலிமா ஆறுதல் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆறுதலாக நாளை கொண்டு போகிறதுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான நேரம் ப நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு. நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமாவாக இருக்காங்க. நாளை பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம் குறைவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் சகஜமாக அணுகுங்க. பதட்டம் இல்லாமல், கோவப்படாமல், எரிச்சல் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. செய்கிற வேலைகள் தொழிலில் ரொம்பவே கவனமாக செய்கிறது நல்லது. சில காரியங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக பண இழப்போ பணப்பற்றாக்குறையோ இருக்குது. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் எழலாம். மனசை உறுதியாக வச்சுக்கிட்டு நாளை உற்சாகமாக கொண்டு போங்க. நாளை நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் அதிகமாக தேவைப்படிய தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பதட்டம் வேலையில் பதட்டம் அதிகமாக இருக்குது. தாமதங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை செய்யும் போது பொறுமையோடு அணுக வேண்டியது அவசியம். பதட்டத்தோடையும் உங்களோட டென்ஷனோடையும் வேலைகளை செஞ்சு தவறுகள் செஞ்சு வேலை இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நவ நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நட்பாக பேசி பழகுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு தொணக்கூட கேஷுவலாக பழகுனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் பண இழப்பு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. பணத்தை ரொம்பவே கவனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிட்ட அதிக பதட்டம் காரணமாக தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வ தெய்வ வழிபாடு இன்றைக்கி ரொம்பவே அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்கம். அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா நண்பனாக இருக்குது. நாளை கொஞ்சம் நிதானமாக கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. எல்லார் கூடயும் அனுசரித்து.
போகிறதும், விட்டு கொடுத்து போகிறதும் ரொம்பவே நல்லதாக இருக்கும், உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வரவு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. நாளை வந்து உற்சாகமாகவே கொண்டு போவீங்க. உங்ககிட்ட அதிக அளவில் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. அதன் மூலியமா வெற்றிகள் நல்லா இருக்குது. சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிர்பாராத லாபம் தொழிலில் கிடைக்கும். வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி சிறப்பான நாள். எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு உற்சாகமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களோட செயல்திறனில் பிரதிபலிக்கும். சக ஊழியர்களோட பாராட்டுகளும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாள். நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் வேலைகளில் அனுகூலமான பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி நல்ல ஒரு புரிதலை அதிகப்படுத்திக்கிட்டு துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிற நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் உங்ககிட்டயே இருக்குது. எதிர்பாராத தனவரவு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பணத்தை சிறப்பாக திட்டமிட்டு பயன்படுத்துறதுக்கு முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட அதிக ஆற்றலும் நல்ல ஒரு உற்சாகமும் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நாளை நல்லா பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத் உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா. அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பாவாக இருக்காங்க. நாள் உங்களுக்கு சிறப்பாக போகும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிம்மதியாக இருக்கலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு கொஞ்சம் நல்லது, நல்ல ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் நல்லாவே தான் இருக்கும். எதை பற்றியும் கொஞ்சம் வருத்திக்க வேண்டாம். ஆனால் பொறுமையாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலனை கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை வெல்லக்கூடிய இனிமையான தருணங்களை சந்திக்கலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. குடும்பத்துக்குள்ள தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவு இருக்கும். பெற்றோரோட ஆதரவு நம்ம மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும். துணை கூட கொஞ்சம் பேசும்போது நிதானமாக இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் இருந்தால் சந்தோஷமான நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றிகரமான பலன்கள் உண்டு. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது.
நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட இன்னைக்கு வேலைகளே செய்வீங்க. உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உகந்த நாளாக தான் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கும், வேலையில் முன்னேற்றத்துக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட முடிஞ்சால் நேர்மையாக நடந்துக்குவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு ரெண்டு பேரும் பரஸ்பர புரிதலோட வெளியே ஒன்றா போகிறதுக்கும், சந்தோஷமாக இனியமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கும் திறன் நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் சந்தோஷமும் திருப்தியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை கும்பராசிக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்டமான நேரம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரியாக இருக்காங்க. நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் ஜாலியாக ஒன்றும் யோசிக்காமல் கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. நாள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி அமையாது. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எதிர்மறையான பலன்கள் ஏமாற்றத்தை தர மாதிரி இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து எடுங்க. மனசுக்குள்ள நிறைய நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வும் உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க யார்கிட்டயாவது சில மனசு விட்டு பேசி உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் காலையிலேயே திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முக்கியமான வேலைகளை காலையிலேயே முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டங்களும் குழப்பங்களும் வேலைகளை தர தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கம்மியாகவே இருக்குது. அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படலாம். உங்களோட எரிச்சல் கா கோபம் அந்த மாதிரி உணர்வை வந்து துணைக்கிட்ட காட்டி தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒதுங்கி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் துணைக்கிட்ட இன்னைக்கு நல்லது. எந்த விஷயத்தையும் பெருசாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து சிறிய அளவுலையாவது சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கோபம், எரிச்சல், பதட்டம்னால ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா பாட்டியாக இருக்காங்க. நாளை வந்து திருப்தியாக நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எதுக்கும் அவசரப்படாதீங்க. நிதானம் பொறுமை தேவை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவும் நன்றி. நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் போகிறீங்க, லைக் போடுறீங்க. லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணுங்கள். இது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக நீங்கள் ராசி பலன் பார்க்கும்போது எந்த ஒரு சேனல் வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு all kind of videos options choose பண்ணிக்கிறது நல்லது. எதிர்காலத்தில் உங்களுக்கு உண்டான சர்வீஸுகள் என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க? வெறும் வந்து ராசி பலனோ தின பலனோ பொது பலனோ எதிர்பார்க்காதீங்க. அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாழ்க்கையை மாற்றி அமைக்க சுயஜாதக பலன் பார்த்து அறிகிறது நல்லது. வெறும் கேஷுவலாக பொதுவாக ஒரு ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லுங்கன்னா அது பொது பலனாக தான் இருக்கும். அது வந்து தனிப்பட்ட ஜாதக பொருத்தமாக பலனாக இருக்காது. நன்றி, வணக்கம்.